வணக்கம் நண்பர்களே, உங்களை Tamil Brain Booster-க்கு வரவேற்கிறோம். நிலா நமக்கு ஒரு அழகான ஒளிக்கட்டி என்றே தெரிகிறது. ஆனால் நீங்கள் யோசித்ததுண்டா? நிலா இல்லாமல் பூமி எப்படி இருக்கும்? நாம் இன்னும் உயிருடன் இருக்க முடியுமா? கடல்கள், காலநிலை, மனிதர்கள் எல்லாவற்றுக்கும் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமா? இந்த கேள்விகளுக்கான பதிலை அறிவியல் அடிப்படையில் இன்று பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். நிலா என்பது வெறும் ஒளிக்கட்டி அல்ல, அது பூமியின் மிக முக்கியமான பகுதியாக உள்ளது. முதலில் நிலாவின் ஈர்ப்பு விசை கடல்களின் அலைகளை உருவாக்குகிறது. இதுவே இல்லை என்றால் கடல்களின் இயல்பு மாறி பல கடல் உயிரினங்கள் வாழ முடியாது. இரண்டாவதாக, நிலா பூமியின் சுழற்சி வேகத்தை கட்டுப்படுத்துகிறது. நிலா இல்லாமல் பூமி வேகமாக சுற்றி ஒரு நாள் 24 மணி நேரத்திற்கு பதிலாக 15 அல்லது 16 மணி நேரமாகலாம். மூன்றாவதாக, நிலா பூமியின் சுழற்சியை நிலைப்படுத்துகிறது. அது இல்லை என்றால் பூமியின் துருவங்கள் வழக்கமான நிலையிலிருந்து மாறி மிக மோசமான காலநிலை மாற்றங்கள் ஏற்படும். நான்காவதாக, நிலா சூரியனின் ஒளியை பிரதிபலித்து இரவில் வெளிச்சம் தருகிறது. நிலா இல்லை என்றால் இரவு நேரம் முற்றிலும் இருண்டு போய்விடும். நிலா மறைந்தவுடன் கடல்களின் அலைகள் 70% குறைந்து கடல் வாழ் உயிரினங்கள் கடுமையாக பாதிக்கப்படும். காலநிலை மாற்றம் மாறும். நிலா இல்லாமல் பூமியின் சுழற்சி தடுமாறும். இதனால் வெப்பமான நாட்கள் இன்னும் சூடாகவும் குளிரான நாட்கள் அதிகமாகவும் இருக்கும். நிலா இல்லாமல் பூமியின் சுழற்சி வேகம் அதிகரிக்கும். இது நாளின் நீளத்தை குறைத்து வேகமாக சுற்றும் ஒரு உலகை உருவாக்கும். மக்களின் வாழ்வியல் மாறும். இரவுகள் முற்றிலும் இருண்டு போய் இயற்கை விளைவுகள் மிக மோசமாகும். நிலா இல்லாமல் 100 வருடங்கள் சென்றால் பூமியின் துருவங்கள் வேறு கோணத்தில் இருப்பதால் மண்டலங்களின் காலநிலை முற்றிலும் மாறும். பல உயிரினங்கள் தங்கள் வழக்கமான சுற்றுச்சூழலில் வாழ முடியாமல் அழிந்து போகும். விண்வெளி பயணங்களில் சிக்கல்கள் ஏற்படும். ஏனெனில் நிலா இல்லாமல் நம்முடைய கிரவிட்டி பயணங்கள் மாற்றமடையும்.
நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? நிலா என்பது வெறும் ஒரு அழகான ஒளிக்கட்டி மட்டுமல்ல, அது பூமியின் முக்கியமான சக்தியாக உள்ளது. நாம் இயற்கையை எப்படி மதிக்கிறோம் என்பதன் ஒரு பெரிய எடுத்துக்காட்டுதான் இது. நீங்கள் நினைக்கிறீர்களா நிலா எப்போதாவது மறைந்துவிடும்? அது மனிதர்களின் காரணமாக ஏற்படுமா? உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் பல வியப்பூட்டும் அறிவியல் தகவல்களை அறிந்து கொள்ள எமது Tamil Brain Booster உடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு காணொளியுடன் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.